அன்பானவர்களே, இந்த பாருங்களேன், இந்த விளம்பரத்தை பாருங்களேன். இந்த இந்த பக்கம் கூட பாருங்களேன். அவர் பேர் என்ன, ஜெயராமா? ரொம்ப நல்லா பாருங்க, வேட்டி சட்டையை கட்டிக்கின்னு விளம்பரம் கொடுத்துருந்தார். இவரு பரவாயில்ல, இன்னும் பாவம். ஐயோ, அது அப்புறம் அமெரிக்காலாம் செருப்புல நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா, முந்நூறுரூவா செருப்பு, அதுக்கெல்லாம் விளம்பரத்துக்கு வராங்க. ச்சே பாவங்க, ரொம்ப கஷ்டம் போல இருக்குதுங்க அவங்களுக்கு. யாராவது பாவம் பிச்சை கிச்சை கொடுங்க எங்கேயாவது. ஏயா பாவம் அந்த மாதிரி செருப்புக்கு இதுக்கு வேட்டி ஈட்டிக்கெல்லாம் விளம்பரத்துக்கு வரா. இதோ இவர் ஜெயராம், மிஸ்டர் ஜெயராம், நீங்கள் கூட இந்த பொங்கலுக்கு ரேஷன் கடையில் வேட்டியும் சேலையும் கொடுக்குறாமா அவங்களாம். கொஞ்சம் விளம்பரத்தில் போய் நில்லுங்களேன். அந்த பிச்சைக்கார பசங்க ரேஷன் கடையில் போய் அரிசிக்கு கரும்புக்கு சண்டை போட்டுக்கிட்டு நேரத்தில் வேட்டியும் சட்டையும் மறந்துட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் விளம்பரம் பண்ணுங்க, விளம்பரம் பண்ணுங்க. ஆமாம். ஏய் அவ்வளோ நேரம் வேட்டி சட்டை கட்டுருவேன், வேட்டி சட்டை கட்டுவல கீழே உட்காரு, வேட்டி சட்டை கட்டவெல்லாம் கீழே உட்காருறேன், பேண்ட் சட்டை போட்டுவங்க எல்லாம் சோஃபாவில் உட்காருங்க. ஐயோ கருமம். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ், இன்னும் ஹாலிவுட், ஹாலிவுட்டு சினிமாவை பற்றி பேசலாம். ஆ ஹாலிவுட் ஹாலிவுட்டுன்ற பத்திக்கின்னு எரியுதாங்க காடு, பத்திக்கின்னு எரியுது லாஸ் ஏஞ்சல்ஸ். இப்போ இருக்கா இல்லையா போய் நியூஸ் பார்த்தா தான் தெரியும். அப்படி பற்றி கொண்டு எரிகிறது. ஆ இந்த அமெரிக்கா இல்லைன்னா எந்த நாடும் கிடையாது, எந்த ஊரும் கிடையாது, எந்த மயராண்டியும் கிடையாது. அமெரிக்கா தான் இப்போதைக்கு இந்த உலகத்துக்கு தாய் தந்தை அப்பங்கிப்பங் குழந்தை கிழந்த மந்திரி எல்லாமே அவனே அங்கே செத்துன்னுக்கிறான். இங்கே வேட்டி விளம்பரத்துக்கு நச்சுன்னு இருக்கிறாங்க. இது ஒரு பேப்பரு, அது போடுது கருமம். இந்த பேப்பரை நீ கூட பிச்சைக்காரன் தானோ? ஐயோ கருமம், எழவு என்னைக்கு தான் அவனுங்களாம் திருந்துவானுங்கன்னு தெரியல. சரி நீ வா இயற்கை, உன் வேலையை செய். காட்டுத்தீ அங்கே மட்டும்தான் பற்றிக்கிட்டு எரியணும்னு இல்லை, இந்தியாவிலையும் காடுகள் இருக்கே, பற்றிக்கலாமே, எரியலாமே. இந்த மாதிரி கூட்டம், இந்த கட்சிக்கார கூட்டம், தொண்டம் கிண்டம் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக அப்படியே கூட்டம் கூட்டமாக வச்சு எரிச்சு கொன்னுட. அவ்வளோ கோபம் வருது எனக்கு. ஆமாம், வேட்டி சட்டைக்கு விளம்பரமா ரேஷன் கடையில் கொடுக்குறான் போ, வேட்டி சட்டை மிஸ் ஆகிட்ட போது அதையும் பிச்சைக்கார பையன் அவன் கடத்தல் போடுவான். இப்படி ஆந்திராவுக்கு அரிசி கடத்துறானுங்க, அப்படி கடத்திடுவான் அதையும்.